விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இந்த வீடியோஸில் நம்ம ஸ்பைசஸோட சேல் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நம்ம நிறைய நாள் ஆயிருக்கும் ஸ்பைசஸ் வந்து சேல் வீடியோ போட்டு. என்ன காரணம்னா வேலை பளு தாங்க. நம்ம ரியல் எஸ்டேட்டும் பார்க்குறோம், அதனால் வந்து பார்த்திங்கன்னா டைம் ஒதுக்கி பண்ண முடியறதில்ல. பட் இந்த மாதம் ஆடி மாதமா, அதனால் உங்களுக்கு ஒரு ஆஃபரு, எனக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பைசஸோட பிஸ்னஸ்ஸு. லேண்ட் வாங்குறவங்க எப்போயுமே என்ன பண்ணுவாங்கன்னா ஆடி மாதம் அதிகமாக வாங்க மாட்டாங்கல்ல, அதுக்காக இந்த ஒரு மாதம் இது ஃபோக்கஸாக இதை பிஸ்னஸ் பண்ணலான்னு சொல்லி தாங்க இந்த பதிவு. நானூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு யாருமே கொடுக்க முடியாத ஆஃபருங்க. பன்னெண்டு ஸ்பைசஸ் வந்து கொடுக்குறோங்க. இது வந்து இப்போதைக்கு கண்டிப்பாக இருக்கும், இந்த மாதம் ஃபுல்லாக மேக்ஸிமம் கொடுத்துட்றோம். ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிறனால சிலதை வந்து குறைக்க வேண்டிய நிலைமைங்க, அளவை வந்து குறைச்சிருக்கோம். என்னென்ன பொருள் எவ்வளோ குவால் எவ்வளோ குவான்டிட்டி அப்படின்றத இந்த வீடியோஸில் ஃபுல்லாக பார்த்துடலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் கால் பண்ணி என்கொயரி பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாங்க. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஏலக்காங்க. ஏலக்காயில் நாங்கள் போல்டு ஏலக்காய் கொடுக்குறோம். அதுவும் பாருங்கள், நல்ல தரமான ஏலக்காய், ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஏலக்காய் இருபத்தஞ்சு கிராம் கொடுக்குறோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் அன்னாச்சி பூ அப்படின்வாங்க, நட்சத்திர சோம்பு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதுதாங்க அது ஸ்டார் ஆனிஸ் அப்படின்னு சொல்கிறோம்ல, இது வந்து உங்களுக்கு ஐம்பது கிராம் கொடுக்குறோங்க. அடுத்து கேரளாவோட கஸ்கஸ் அப்படின்வாங்க. அதாவது நீங்கள் பத்து ரூபா பாக்கெட்லாம் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த கசகசா தாங்க இருக்கும். இது உங்களுக்கு ஐம்பது கிராம் கொடுக்குறோங்க. அடுத்து கேரளாவோட கிராம்புங்க. கிராம்பை பாருங்க எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இது உங்களுக்கு ஐம்பது கிராம் கொடுக்குறோங்க. பட்டை, இது வந்து நார்மல் பட்டை. ஸோ மசாலாவில் பட்டை, சுருள் பட்டை ரொம்ப ஃபேமஸாக இருக்கும், ஏன்னா இதுதான் நல்ல டேஸ்ட் கொடுக்குறது. இது உங்களுக்கு ஐம்பது கிராம் கொடுக்குறோங்க. சுருள் பட்டை அதே மாதிரி ஐம்பது கிராம் கொடுக்குறோங்க. பாருங்க, மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நான் ஐம்பது கிராமுக்கு மேலே தான் ட்ரை பண்ணியிருக்கோம். அடுத்து மிளகு நூறு கிராம் கொடுக்குறோங்க. மிளகு அவ்வளோ காரம் சூப்பராக இருக்கும். ரெண்டு ஜாதிக்காய் கொடுக்குறோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து மராட்டி மொக்குன்னு சொல்லுவாங்க, இது உங்களுக்கு ஐம்பது கிராம் தரோங்க. பிரியாணி இலை இருபத்தஞ்சு கிராம் தரோங்க. கல்பாசி உங்களுக்கு இருபத்தஞ்சு கிராம் தரோங்க. ஜாதி பத்திரி இருபத்தஞ்சு கிராம் தரோங்க. சரி, மேக்ஸிமம் பாருங்க இருபத்தஞ்சு கிராமே கம்மி தான். நூறு கிராம் ஒரு ஐட்டம், மீதி எல்லாம் ஐம்பது கிராம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் இப்போதைக்கு இந்த குவான்டிட்டியை கொடுக்குறேன். ஆனால் வரப்போகிற நாட்களில் மேக்ஸிமம் குவான்டிட்டியை கூட்ட ட்ரை பண்ணுறேங்க. என்ன பிரச்சனைனா ஒவ்வொரு நாளும் விலையெல்லாம் ஏறிட்டே போகுது. நல்ல மிளகு எனக்கு வரதே வந்து சீசன் இல்லாதனால எழுநூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது. அப்போ பாருங்களேன், ஒரு கிலோ அதை வாங்கி நான் அதில் இருக்க தூசியெல்லாம் சலிச்சு எடுக்கிறப்ப எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸை வந்து குறைக்கவே முடியல. அதே மாதிரி கிராம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடைக்க மாட்டுது. நல்ல கிராம்பு இப்போ இம்போர்ட்டோட கிராம்போ இல்லைன்னா பழைய கிராம்பெல்லாம் ஈஸியாக கிடைச்சிருது. ஆனால் புது தரமான கிராம்பு கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்கும். ஸோ நான் என்ன இந்த வீடியோஸில் காட்டியிருக்கணும் அதுதாங்க உங்களுக்கு கிடைக்கும். வேணுங்கிறவங்க டிஸ்பிளேல எங்கள் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் வந்து கால் பண்ணி என்கொயரி பண்ணிவிட்டு ஆர்டர் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டுன்னு சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னாலே நாங்கள் டீட்டெயில்ஸ் அனுப்புவோம், நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆர்டர் பண்ணுறது ரொம்ப எளிமைதாங்க. நீங்கள் வந்து ஃபோன் பண்ணுறீங்க, இல்லைனா வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டு அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிட்டு, இல்லைனா உங்களுக்கு இதே இதை வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்டுன்னு போட்டு அனுப்பிச்சிட்டு, இதே நம்பர் தான் நான் கீழே கொடுக்குற நம்பர் தான் ஜிபே நம்பர். நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு அட்ரஸ்ஸு, பின்கோடு, ப்ராப்பரான ஃபோன் நம்பர் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் எஸ்டி கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சிருவோம். இது எல்லாமே கொரியர் எல்லாம் சேர்த்து தாங்க ஃபோர் நைன்ட்டி நைன் ஐநூறுரூவாய்க்கு எல்லாமே இன்க்ளூட் பண்ணி உங்கள் வீடுக்கு வந்து சேர்ந்துருங்க. சில இடங்களில் வந்து சொல்லுவாங்க, ஒரு சில கம்ப்ளைண்ட் எனக்கு வரும், என்னென்னா எஸ்டி கொரியர் வந்து டெலிவரி பண்ண மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி. சில ரூரல் ஏரியாவில் டெலிவரி வந்து இந்த பிரச்சனை இருக்கதாங்க செய்யுது. அவங்க மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், பக்கத்தில் போய் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். மேக்ஸிமம் ஒரு தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் என்ன பண்ணிடுவாங்க, வீட்டிலேயே வந்து டெலிவரி பண்ணிடுவாங்கங்க. நாங்கள் எஸ்டி கொரியர் மூலமாக தான் அனுப்புவோம். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு ஒரு வித்தியாசமான வீடியோஸோட சந்திப்போம். நன்றி, வணக்கம்.